அடுத்த கட்டமாக முதல்வர் செல்லும் பாதையில் பதாகை ஏந்தும் போராட்டம்.
கோ-லிவ் எனும் இருபாலர் தங்கு விடுதிகளை தடை செய்யக்கோரி தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் முற்றுகை போராட்டம். சென்னையை அடுத்த நாவலூரில் உள்ள வி.வி.ரா மஹால் எதிரில் தமிழர் கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் அச்சுறுத்தலாக இருக்கும் தமிழக இளைஞர்களையும் மகளிர்களையும் தவறான பாதைக்கு செல்ல வழிவகுக்கும் கோ-லிவ் எனும் இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும், இந்திய பொருளாதாரத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் Work from Home முறையை மாற்றக்கோரி ஐடி நிறுவனங்களை அறிவுறுத்த வேண்டும் உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் லயன் ஏ. சீதாராமன், செயலாளர் சுப்பையா, துணைத் தலைவர்கள் ருச்சி சீனிவாசலு, லாகா சீனிவாசலு, துணை செயலாளர் பி. சின்னராசா மற்றும் லயன் ஜெயஸ்ரீ மனோகரன், செயற்குழு உறுப்பினர்கள், விடுதி உரிமையாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது 11 அம்ச கோரிக்கையை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர்.
வேண்டாம் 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 வேண்டாம். தடை செய் தடை செய் தடை செய் தடை செய். வேண்டாம் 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 வேண்டாம். தடை செய் தடை செய் தடை செய் தடை செய். வேண்டாம் வேண்டாம். தடை செய் தடை செய் தடை செய் தடை செய்.
தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் மாநில தலைவர் லயன் சீதாராமன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
Sitharaman, Tamil Nadu IT hostel and PG owners welfare அசோசியேஷனுடைய மாநில தலைவர், அனைத்திந்திய விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் கன்வீனர், ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு ஒரு மாபெரும் அறவழி போராட்டம், பதாகை ஏந்தும் போராட்டம் இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு மூன்று காரணங்கள். அதிலே முதல் காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால், தமிழ்நாட்டில் கோ-லிவ் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் மிக அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இந்த கோ-லிவ் அப்படின்னா என்னன்னுட்டே நிறைய பேருக்கு தெரியல. இத்தனைக்கும் பெரிய பெரிய பதவியில் இருக்கிற மக்களுக்கும் தெரியல, அரசியல் தலைவர்களுக்கும் தெரியல, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியல. கோ-லிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் வேணா எங்கே வேணா எப்படி வேணா தங்கலாம், அதுக்கு பேர் தான் கோ-லிவ்.
யாரும் யாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதுக்கு முன்னாடி பரிச்சயம் இருக்குதோ பரிச்சயம் இல்லையோ, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையோ, முகம் தெரியுமோ தெரியாதோ, யார் வேண்டுமானாலும் யார் கூட வேணாலும் தங்கி இருக்கலாம் அப்படின்ற ஒரு முறை தான் கோலிவ் என்ற முறை. இந்த கோலிவ் முறையினால் என்ன ஆச்சு, என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய அபாயம் காத்து கொண்டிருக்கின்றது. ஒரு கலாச்சார சீர்கேடு, ஒரு பாரம்பரியத்தை குழி தோண்டி புதைக்கப் போகின்ற மிகப்பெரிய அரக்கன். தமிழர்களுடைய கலாச்சாரமே என்னன்னா குடும்ப வாழ்வியல் முறை. குடும்பத்தின் மீது மட்டற்ற மரியாதையும், குடும்ப முறையின் மீது மட்டற்ற மரியாதையும், கூட்டு குடும்பத்தின் மீது மரியாதை வைத்த வாழ்ந்த முன்னோர்கள் நமது முன்னோர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு தரங்கட்ட வாழ்க்கை முறையை இந்த தமிழ் மண்ணிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள். அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு என்று எந்த சட்டத்திட்டமும் இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு ஆரம்பிக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு புக் பண்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு மக்களை வந்து தவறான பாதையில இழுத்து கொண்டு போகிறார்கள். இதனால எதிர்காலத்துல குடும்ப அமைப்புன்றது இல்லாமல் சிதைந்து போகும் என்ற ஒரு அபாயம் இருக்கின்றது. அதனால் தமிழ்நாட்டிலிருந்து இந்த கோலி முறையை தடை செய்ய வேண்டும். அதற்கென்று எந்த சட்டமும் இதுவரைக்கும் இயற்றப்படவில்லை. எந்த அரசியல் தலைவர்களுக்கோ இல்ல பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அரசு பதவிகள், அரசாங்க பதவிகள் யாருக்குமே இந்த கோலிவை பத்தின புரிதல் இல்லை. மிக முக்கியமாக பெற்றோர்களுக்கு அந்த விழிப்புணர்வே இல்லை. ஏதோ கிராமத்தில் ஒரு புள்ள படிக்குது, கிராமத்தில் படித்து முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகுது, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களுக்கு வந்து வேலை பார்க்க வருது. இங்கே வேலை பார்க்க வந்த இடத்துல என்ன ஆகுது, பையனோ பொண்ணோ இங்கே வேலை பார்க்க வந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் எங்களை மாதிரி ஹாஸ்டலில் வந்து தங்குவாங்க. ஹாஸ்டலில் வந்து தங்கினோடனே அங்கே இருக்கிற ஒரு புள்ள சொல்லுது, இல்லை அங்கே இருக்கிற தம்பி சொல்லுவாப்புல, தம்பி ஏம்மா நீ ஏம்மா கஷ்டப்படுங்கிற, கோழி ஒன்று இருக்கு, கோழி வேணா என்ன, யார் வேணா யார் வேணா தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூளை செலவை செய்து பெண்கள், இளம் பெண்களையும் இளைஞர்களையும் தவறான பாதைக்கு இழுத்து செல்றாங்க. எங்களுடைய சேலஞ்சு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏதாவது ஒரு கோழி நிறுவனம் சொல்லட்டும், அங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த முகம் தெரியாத ஆணும் பெண்ணுடைய பெற்றோர்களுக்கு தெரியுமா அவருடைய குழந்தைகள் உங்கள் கோழிவில் தங்குகிறார்கள் அப்படின்றது அங்க உங்க அந்த பெற்றோர்களுக்கு தெரியுமா? எங்க விடுதிகளுக்கு வந்தீங்கன்னா பெற்றோர்களுடைய போன் நம்பர்னு ஒன்று வச்சிருக்கிறோம், Parents number, local guardian number, இந்த மாதிரி நம்பர்லாம் வாங்கிட்டு தான் நாங்கள் அட்மிஷனே போடுறோம். ஆனால் இந்த கோழி நிறுவனங்களில் அட்மிஷன் ஃபார்மில் எதனா கார்டியன் நம்பரோ பேரண்ட்ஸ் நம்பர் இருக்கா? இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லையே, அவங்களுக்கு அது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அது. அவங்களுக்கு தேவையெல்லாம் வந்தா போதும்னு சொல்லிட்டு இதனால இந்த தமிழ்நாடு மிக மிக மோசமான வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அழைத்து கொண்டு போகிறது கோலிவ். மரியாதைக்குரிய தமிழக முதல்வருடைய செவிகளுக்கு இது செல்ல வேண்டும். இந்த கோலிவுனால இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை சந்திக்க போகிறது, மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. என்னன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு விஷயம் நடந்தது, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு இளம் பெண் பலாத்காரம் செய்யப்பட்டார். அதற்கு யாரை வந்து குற்றம் சொன்னாங்க? யார் மேலே போகும் கத்தி? கடைசியாக வந்து அரசாங்கம் சரியில்லைன்ற மாதிரி போயிடுச்சு. தமிழக முதல்வருக்கு என்னுடைய வேண்டுகோள் இதுதான், ஐயா, இன்று கூட நீங்கள் வீழ்த்தி கொண்டு இந்த கோலிவை தடை செய்யவில்லை என்றால் இதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களுக்கும் இதனால் ஏற்படக்கூடிய அழிவுகளுக்கும் எல்லோரும் உங்களை நீட்டிய எல்லாருடைய கரங்களும் உங்களை நோக்கி தான் நிற்கும். இன்னொன்று, இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த OMR சாலையாகட்டும், ராமாபுரம் DLF சுற்றி இருக்கிற பகுதியாக இருக்கட்டும், அம்பத்தூரில் இருக்கிற ஐடி செக்டராக இருக்கட்டும், மறைமலையில் இருக்கிற ஐடி செக்டராக இருக்கட்டும், பெருங்களத்தூரில் இருக்கிற ஐடியாக இருக்கட்டும், மெப்ஸாக இருக்கட்டும், இதை சுற்றி இருக்கிற பகுதிகளெல்லாம் எதை வைத்து கட்டமைக்கப்பட்டது? ஐடி நிறுவனங்கள். ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க ஆஃபீஸுக்கு வந்து வேலை பண்ணாங்கன்னா தான் அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் பிழைக்க முடியும். எக்கனாமிக் சைக்கிள், பொருளாதார சுழற்சி என்றது எப்படி? அவங்க வரணும், வர வழியில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிடுவார், டீ கடைக்காரர் பழைப்பார். மத்தியானம் 1 மணிக்கு ஒரு இளநீ சாப்பிடுவார், இளநீ கடைக்காரர் பழைப்பார். வரப்போ கேப்ல வருவார், ஒரு கார்காரர் பழைப்பார், ஒரு ஆட்டோவில் போவார், ஆட்டோக்காரர் பழைப்பார். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே உட்காந்து அவங்க ஹெல்த்து ஸ்பாயில் ஆகுது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால பல்வேறு விதமான தொழில்கள் அனைத்தும் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அனைத்து தொழிலும் பாதிக்கப்படுது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை குறைத்து ஒர்க் ஃப்ரம் ஆபீஸ் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். 4 மாதத்துக்கு முன்னால சென்னையுடைய புறநகரில் 1000 போலீஸ் அங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸு, பிளாட்ஸு, இந்த பிரைவேட் கார்பரேட் ஹாஸ்டல்ஸு, எங்களை மாதிரி பிரைவேட் ஹாஸ்டல்ஸில் சர்ச் பண்ணாங்க. ஆனால் எல்லாரும் மார்க் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு எங்களை மாதிரி மக்கள் நடத்தக்கூடிய ஒரே ஒரு ஹாஸ்டல் இருந்து கூட தடை செய்யப்பட்ட எந்த போதை வஸ்துவும் கைப்பற்றப்படவில்லை. ஆனால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்து ஒன்று கூட எங்களுடைய விடுதிகளை கைப்பற்றப்படவில்லை. அன்றைக்கு இன்னைக்கு பேப்பர்ல வந்தது, எல்லா டிவிலையும் வந்தது, இங்க இருக்கிற எல்லா மெயின் சேனல் எல்லாம் நீங்க பண்ணீங்க, டெலிகாஸ்ட் பண்ணீங்க, லைவ் போட்டீங்க. போலீஸ் வந்தது. எங்கிருந்து கைது பண்ணாங்க? அப்பார்ட்மெண்ட்ஸ்லயும் பிளாட்ஸ்லயும் அந்த மாதிரி இடத்துல தங்குற இடத்துல ஓப்பனா சொல்றேன், இது நியூஸ்ல வந்தது. தடை செய்யப்பட்ட போதை ஊசியை பிடிச்சாங்க, தடை செய்ய அந்த மாணவர்களை கைது செஞ்சாங்க. அந்த மாணவர்களுக்கு அந்த போதை வஸ்துக்களை சப்ளை பண்ண அந்த மக்களையும் பிடிச்சாங்க.
கோரிக்கையில தமிழக அரசு செவி சாய்க்கலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அது மட்டும்.
ஆக்சுவலா நாங்கள் பல்வேறு விதமான பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கிறோம். இன்னைக்கு இந்த போராட்டத்தை செவி சாய்த்தி இதுக்கு எதனா வழிமுறைகள் வருதான்னு நாங்கள் எதிர்பார்ப்போம். இல்லையா அடுத்த கட்டமாக வந்து முதல்வர் செல்லும் பாதையில் பதாகை ஏந்தும் போராட்டம், முதல்வர் செல்லும் பாதையில் பதாகை ஏந்தும் போராட்டம். அனுமதி கிடைத்தால் அனுமதியோடு, அனுமதி இல்லை என்றால் அனுமதி பெற்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.